குக்கிங்கில் பிகினராக இருக்கீங்கன்னா உங்களுக்கு தான் இந்த வீடியோ. சண்டே எப்போ பார்த்தாலும் சிக்கன் மட்டன் செஞ்சு போர் அடிச்சிருச்சா? சூப்பராக வந்து ஒரு இறால் ரெசிபி பண்ணலாமா? இறால் எங்கேங்க எனக்கு செய்ய தெரியும் அப்படின்னா ஃபீல் பண்ணாதீங்க, உங்களுக்கு தான் இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து இந்த மாதிரி விரால் வந்து க்ளீன் பண்ணி வச்சுட்டு வெங்காயம் தக்காளி நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு பேனில் எண்ணெய் ஊற்றி சோம்பு, கிராம்பு, பட்டை, பச்சை மிளகாய், வெங்காயம் பொடி பொடியாக கட் பண்ணியிருப்போம் இல்லையா, எல்லாத்தையும் போட்டு நல்லா வந்து வணக்கிக்கலாம். வெங்காயம் வந்து ஒரு 2 நிமிஷத்துலேயே நல்லா வணங்கிரும். இது கூடவே வந்து தக்காளி பொடி பொடியாக கட் பண்ணியிருக்கோம் இல்லையா, அதையும் போட்டுக்கலாம். இப்போ தக்காளி வணங்கும் போதே உப்பு, மஞ்சள் தூள், மிளகாய் தூள், கரம் மசாலா உங்களுக்கு வேணுங்கிற அளவுக்கு போட்டு நல்லா வந்து பெரட்டி விட்டுருங்க. மசாலெல்லாம் ஆட் பண்ணதுமே அடுப்பு வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. ஸ்பீடாக இருந்ததுன்னா வந்து கருகி போயிடும். இப்போ இந்த ஸ்டேஜ்லேயே வந்து இறாலும் வந்து போட்டு நல்லா வந்து பெரட்டிக்கலாம். மேக்ஸிமம் ஒரு 2 நிமிஷம் மூடி வச்சு சிம்மில் வச்சுக்கோங்க. இந்த மசாலா எல்லாமே வந்து இறாலில் நல்லா இறங்கி வந்துடும். 2 நிமிஷத்துக்கு அப்புறமா வந்து உங்களுக்கு வேணுங்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வச்சோம் அப்படின்னா போதும். மேக்ஸிமம் இறாலோட டைமே ஒரு 5 நிமிஷம் தான். இதுக்கு மேலே நம்ம வச்சுருந்தோம்னா ரொம்ப அது ஹார்டாகி ஒரு மாதிரி ரப்பர் மாதிரி ஆயிரும். அதனால் 5 நிமிஷமே போதுமானது. அவ்வளோதான். சூப்பராக வந்து கொத்தமல்லி தழையை தூவி சுட சுட சாப்பாடில் வந்து இறால் வச்சு உங்கள் ஹஸ்பண்ட்க்கு கொடுங்க. நீங்களும் சாப்பிட்டு பாருங்கள் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி நான் என் வீடியோ தேடி பிடிச்சி வந்து கமெண்ட் பண்ணுவீங்க. இல்லை உங்களுக்கு கிரேவி மாதிரி வேண்டாம், ட்ரையாக வேணும் அப்படின்னா ஒரு 2 நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டிங்கன்னா இந்த மாதிரி ட்ரை ஆகிடும். அவ்வளோதாங்க. எப்படி இருக்குன்னு செஞ்சு பார்த்துட்டு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். இது போல் வீடியோஸ் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா என்னோடய சேனல் வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.